ஆஹ் எல்லோருக்கும் வணக்கம் இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கிறேன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம விருதுநகர்ல இருக்கக்கூடிய காரியாப்பட்டி கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறேன் இந்த இடத்துல நம்ம அம்மா வந்து ஸ்ரீ கபால காளி அம்பா வந்து நம்ம எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறாங்க இங்க வந்து ஐயாவும் அம்பாலும் சேர்ந்து காட்சி கொடுக்கறதால ரொம்ப விசேஷமா இருக்கு நாங்க இன்னைக்கு வந்து இந்த இடத்துக்கு தான் வரோன்றது எங்களுக்கு தெரியவே தெரியாது ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது திருச்செந்தூர் முருகனை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பக்த கோடிகளுமே இங்க வந்து பார்த்துட்டு அம்மா கிட்ட வந்து ஆசிவாதம் வாங்கிட்டு தான் போறாங்க அப்படி ஒரு ஸ்தலத்துலதான் நாங்க வந்துருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு எங்களுக்கு ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை நாங்க எல்லாருமே வந்து அறுபடை கோவிலுக்காக நாங்க வந்திருந்தோம் சென்னையில இருந்து நாலு படை கோவில்களை பார்த்துட்டோம் அஞ்சாவதா வந்து நாங்க திருச்செந்தூர் முருகனை பார்க்கலாம்னு கிளம்பினோம் வழியில சமைக்கலாம்னு இறங்கின ஒரு இடத்துல எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வர்றதுக்குது அந்த இடத்துல திடீர்னு இந்த அம்பாலா இல்ல அந்த ஐய முருகனான்னு தெரியல ஒரு மேக மூட்டத்தை கொடுத்து மழையை கொடுத்து எங்களை அங்க இருந்து உடனடியே அங்க வந்து இது கிளம்ப சொன்ன மாதிரி எங்களுக்கு தோணுச்சு நாங்களும் கிளம்பிட்டோம் ஆனா நிம்மதியான ஒரு இடம் இந்த இடங்க எங்களுக்கு நாங்க இங்க உடனே எங்களை ஏன் எதுக்குன்னு எல்லாம் கேட்கவே இல்லை தாராளமா சமயங்கமா சாப்பிடுங்க உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சொல்லுங்க நாங்க பக்க நாங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தரோம்னு சொல்லி சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்தலத்துக்கு வந்ததோ இந்த மாதிரி ஒரு ஆபத்தான நேரத்துல இப்படி தெய்வம் கை கொடுக்கறதுலாம் பார்க்கும்போது பிக்கத்தவங்களுக்கு தெய்வம் தான் தோணுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி எங்களுக்கு இந்த நேரத்துல வந்து இந்த அம்மா ஸ்ரீ கபால காளிகா வந்து எங்களுக்கு ஆதரவா இருந்திருக்கலாம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒவ்வொரு பக்த கோடிகளுமே இந்த இடத்துல வந்து ஐயனையும் அம்பாலையும் தரிசிக்கணும்னு நான் அன்போட கேட்டுக்கிறேன் திருச்செந்தூருக்கு போகக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த இடத்துல வந்து அம்பால தரிசிச்சு போங்க ரொம்ப நல்ல ஒரு அமைதியான இடம் இங்க அந்த யாரு வந்தாலுமே அவங்க வீட்டுல ஒரு ஆளா பாத்துக்கிறாங்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே எங்களுடைய அன்பையும் நன்றியும் நாங்க தெரிவிச்சுக்கிறோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு 会いたくなる気分。

இதின்னு வெச்சிருப்பாங்க சலூனா அச்சி